ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மகாராஷ்டிராவில் பிவாண்டியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மெஃபட்ரோன் எனும் போதைப் பொருள் தயாரித்த இரண்டு பேரை குஜராத் காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து காவல்துறை தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குஜராத்தின் சூரத் மாவட்டம் பல்சானா தாலுகாவின் கரளி கிராமத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத போதைப்பொருள் மெஃபட்ரோன் தயாரிக்கும் தொழிற்சாலையை குஜராத் காவல்துறை கண்டுபிடித்தது. அதில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட நிலையிலான மெஃபட்ரோன் மற்றும் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பத்தி ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது கிலோ திரவ மெஃபட்ரோன் ஆகியவை இருந்துள்ளன. விசாரணையில் முகமது யூனுஸ், முகமது அடீல் ஆகியோருக்கு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. இந்த சோதனையில் முகமது யூனுஸ், முகமது அடீல் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். முகமது யூனுஸ், முகமது அடீல் ஆகியோர் கடந்த எட்டு ஒன்பது மாதங்களாக மகாராஷ்டிராவின் நாடிநாகாவில் உள்ள மனசோவில் பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து சட்டவிரோதமாக மெஃபட்ரோன் தயாரித்துள்ளனர் என்று காவல்துறை தரப்பில் கூறப்பட்டது.